எளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக்கரி முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா சக்தி ஜோதிர குழுவின் சார்பாக விசுவாசு வருஷம் ஆவணி மாச பழங்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே ஏ அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பிதசூத்ர வாமனரூப மகேசரபுத்ர விக்னவிநாயக பாதநமஸ்தே ஜெய கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேசிரீகணேச இரட்சமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படின்றது தக்ஷணாயன புண்ணிய காலத்தில் வர மாதம் கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடி அப்படின்னாலே உரிய மாதம் இறைவனுக்கு உரிய மாதம் இப்போ மனிதர்களுக்கு உரிய மாதம் மனிதர்களுக்கு என்ன சாமி அப்படின் வீட்டில் சுப நிகர் முகூர்த்தங்கள் கடந்த காலகட்டங்களில் ஆடியில் ஒரு சில பேர் பெண் பார்க்குற படலம் ஜாதகம் பார்க்குற படலம் இதெல்லாம் தொடங்குவாங்க அப்போ மூர்த்த நாள் அப்படின்றது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி மாதம் தட்சிணாயன மாதத்தில் தொடங்கக்கூடிய மாதம் அதே போல் இந்த தட்சிணாயனம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றது மார்கழி மாதம் இந்த மார்கழி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆண்டவனுக்குரிய மாதம் அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு இந்த ஆவணி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றத பார்த்தோம்னாக்க பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வசந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில் இந்த மாதம் தொடங்குது இந்த மாதம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மங்களவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க மங்களமான நாள் அப்படின்றாங்க அப்போ இந்த காலகட்டங்கள் தொடங்கக்கூடியது ஆடியில் ஆண்டவனுக்கு உண்டான காரியங்களை தொடங்கிட்டு ஆவணியில் முகூர்த்தங்கள் திருமண முகூர்த்தங்கள் உருவிக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் நிகழ்வு மங்களகரமான விசுவாச வருஷம் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வசந்த நாள் அப்படின்றது அமாவாசை திதி அடுத்தது அதே நாளில் பார்த்தோம்னாக்க வாஸ்து நாளும் வருது வாஸ்து பகவானை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு எட்டு நாள் தான் கண் விழிக்கக்கூடிய நேரம் அவர் கண் விழிக்கக்கூடிய நேரத்தில் நாம் கட்டட வேலைகள் தொடர்பாக வீட்டுக்கு பூஜை போடுறது வீட்டுக்கு பூஜை அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஈசான்யத்தில் பூஜை போடுவாங்க இந்த பக்கம் ஆரடி அந்த பக்கம் ஆரடி எடுத்து அதில் டயகனலாக கொண்டு வந்துட்டு அதில் மைய பகுதியில் ஒன்றுக்கு ஒன்று ஆழமும் ஒன்றுக்கு ஒன்று நீளமும் வச்சுக்கிட்டு அதில் தான் இந்த வாஸ்து பூஜைக்கு உண்டான கல் வைக்கக்கூடியது ஒன்பது கல்கள் வச்சுக்கிட்டு ஒன்பது கல்கள் அப்படின்றது நவகிரகத்தையும் கூப்பிட்டு பண்ணக்கூடியது அப்படின்றது இந்த வாஸ்து நாள் அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் ஆவணி மாதம் ஆறாம் தேதி வருது ஆவணி மாதம் ஆறாம் தேதியில வாஸ்துக்கு உண்டான நேரம் அப்படின்றது மத்தியானம் ரெண்டு முப்பத்தொன்னுலேருந்து நாலு ஒன்று வரையிலும் இருக்கு எப்போதுமே இதை பொறுத்தளவுக்கு வாஸ்து அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு பாகமா பிரிப்பாங்க அஞ்சு பாகம் அப்படின்றது ஒவ்வொருதுக்கும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷம் அப்ப ஐயெட்டு நாற்பது ஐம்பது தொண்ணூறு நிமிஷம் அப்போ சற்றேரக்குறையை ஒன்றரை மணி நேரம் பிரிக்கிறாங்க இந்த ஒன்றரை மணி நேரத்தில் அவர் நித்திரை விடக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது குளிக்கக்கூடியது காலைக்கடங்கு முடிக்கக்கூடியது அடுத்தது இது விசேஷமான நேரம் பர்டிகுலரான விசேஷ நேரம் இந்த விசேஷமான நேரத்தில் நாங்கள் பூஜை பண்ணினா எங்களுக்கு கட்டட வேலைப்பாடுகளில் உள்ள பொருளாதார தடங்குகளோ மெட்டீரியல் தடங்குகளோ வரக்காது அப்படின்னாக்க அஸ்பீசியஸாக அந்த போடக்கூடிய மேஸ்திரியோ இல்லை பண்ணக்கூடிய ஐயர்டியோ சொல்ல வேண்டிய நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மூணு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம் அப்போ பதினெட்டு பதினெட்டு அந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் வாஸ்து பூஜை போடணும் என்ன சாமி ரெண்டு முப்பத்தொன்று இருக்கு அவர் எழுந்திருச்சிட்டு அவர் பண்ணக்கூடிய வேலையை அஞ்சா பிரித்ததுனால இந்த மூணு இருபத்தி அஞ்சுலேருந்து நாலு ஒன்றுக்குள்ளார பூஜையை போட்டுட்டா எல்லா விதமான தடங்கல்களும் தாமதங்களும் விலகும் கட்டட வேலைப்பாடுகளும் கண்டிப்பாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி e <laughs> எம்பெருமான் விநாயகர் இந்த விநாயக சதுர்த்தி அப்படின்றது பாலகங்கார திலகர்னால் கொண்டாடப்பட்டது ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டது இது எதுக்காக அப்படின்னாக்க இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பண்டிகை அப்படின்றது விநாயக சதுர்த்தி இது தொடங்கப்பட்டது அப்படின்றது பாலகங்கார திலகர்னால அப்போ அந்த காலகட்டங்களில் பிஷராஜருடைய ஏகாதிபத்தியம் இருந்ததுனால வேறு எந்த இதுவும் போடாமல் இருந்தாங்க அப்போ இந்த விநாயக சதுர்த்தி மூலியமாக இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய நாள் அப்படின்றது விநாயக சதுர்த்தி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இரு இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வியாழக்கிழமை ரிஷி பஞ்சமி மற்றும் மகாலட்சுமி விரதம் மகாலட்சுமி அப்படின்ற பொறுத்தளவுக்கு செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உண்டான விரதம் இருக்கக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை எம்பெர்வான் முருகனுக்கு உண்டான சஷ்டி விரதம் யார் எந்த குடும்பத்தில் சஷ்டி விரதம் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் சங்கரங்கள் அத்தனையும் விளக்கக்கூடியவர் எம்பெருமான் முருகன் அந்த சஷ்டி விரதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி ஒம்போது எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி திங்கட்கிழமை கேதார விரதம் இருக்கக்கூடிய நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ரெண்டு ஒம்போது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை ஆவணி மாசத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள் ஆவணி மூல நட்சத்திரம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மலையாள மக்களை பொறுத்தளவுக்கு அத்தம் தொடங்கி பத்தாவது நாள் ஸ்ரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் அந்த ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு இதுலையும் பொறுத்தளவுக்கு கிரகணம் சூரிய கிரகணம் அப்படின்னு வரக்கூடியது இந்த காலகட்டங்களில் சந்திர கிரகணம் வருது இந்த சந்திர கிரகணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளுடைய பாரத தேசத்தில் தெரியுமா அப்படின்னாக்க பாரத தேசத்தில் தெரியக்கூடிய நாள் அப்படின்றது இந்த கிரகணம் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அந்த சந்திர கிரகணத்தை பற்றி தனியாக நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம் அது என்ன ஏதுன்றதையும் டீட்டெயிலாக சொல்கிறோம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி இப்போ இதில் பொறுத்தளவுக்கு நம்மளோட இந்துக்களாக பிறந்தவங்களுக்கு மூணு காரியங்களில் பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாள் ஒன்று ஆடி அமாவாசை அடுத்தது மாலையபட்சம் அதுக்கு அடுத்தது தைய இது என்னத்துக்காக அப்படின்னாக்க இந்துக்களாக பிறந்தவங்க தன்னுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் திதி தர்ப்பணங்கள் ஒவ்வொரு சமுதாயத்திலையும் பொறுத்தளவுக்கு அமாவாசை தர்ப்பணங்கள் கொடுக்கணும் அதே போல் மாசாந்திர தர்ப்பணங்கள் கொடுக்கணும் ஒரு சில பேருக்கு இறந்த திதி தெரியாமல் இருக்கும் அவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்துல கொடுத்தாச்சு திதி கொடுத்தாச்சு ஓரளவுக்கு நீங்கள் உங்களுடைய அருகில் இருக்கிற ஜோசிய போய் பார்த்துட்டு இந்த நாளில் இது இறந்தார் அது திதி எப்போ வருது அப்படின்னு இந்த மாலை பட்சத்தில் பதினஞ்சு நாள் திதியில் அந்த வர திதியில் கொடுத்தோம் அப்படின்னாக்க முன்னோர்களுக்கும் மூத்தவர்களுக்கும் கடந்த பன்னெண்டு மாதமாக செய்யாத அமாவாசைகள் திதிகள் தர்ப்பணங்கள் அவங்க போகிற இடம் அப்படின்றது பரமபத வாசலுக்கு போகக்கூடியது அப்படியேப்பட்ட ஏற்பட்ட ஒசந்த மாலை பட்சம் ஆரம்பம் அப்படின்றது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி சங்கடங்களை விளக்கக்கூடிய சதுர்த்தி எம்பெருமான் சந்திர பகவானுக்கு விநாயகர் விளக்கக்கூடியது சந்திரனுக்கு ஏற்பட்ட சங்கடங்களை விளக்கக்கூடியது சங்கடக சதுர்த்தி எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க பௌர்ணமியிலேருந்து நாலாவது திதியாக வர்றது சதுர்த்தி அதுக்கு பேர் சங்கடகர் சதுர்த்தி அப்போ இத்தனை முக்கியமான விசேஷங்கள் இருக்குது கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடியில் பொறுத்தளவுக்கு ஆடியில் கூட மாட்டாங்க ஆடிப்பட்டம் தேடி விதை எல்லாம் முடிஞ்சிச்சு அப்ப நல்ல சுப நாட்கள் அத்தனையும் இந்த ஆவணி மாதம் தொடங்குது சரி இந்த காலகட்டங்களில் ஆவணி மாதத்தில் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரலாம் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது நம்ம எப்போதுமே மாத பலன்கள் பார்க்கக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள் மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் மற்றும் குரு பகவான் விரைவாக செல்லக்கூடியது அப்படின்றது சூரிய பகவான் ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறுவார் சந்திர பகவான் ரெண்டே கால நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுவார் மற்ற கிரகங்களான செவ்வாய் புதன் சுக்கரன் இவங்க கிட்டத்தட்ட இருபத்தி நாலுலேருந்து இருந்து நாப்பத்தஞ்சு நாளைக்குள்ள மாறுவாங்க இதை விட்டு தான் நம்ம மாச பலன்கள் சொல்றோம் அப்படி இருக்கக்கூடிய பொருத்தத்துல காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கர பகவானும் இருக்காங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கற்கடகத்துல புத பகவான் இருக்காங்க அடுத்தது மாசம் பிறக்கிறது இந்த மாசத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம் சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார் கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி கன்னியில் செவ்வாயிருக்கிறார் கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகியிருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷத்துவத்தின்படி பதினொன்றாம் வீடு கும்ப வீடு இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார் இதில் ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரலும் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார் வக்ரம் அப்படின்னாக்க செயலட்ட நிலையில் இருக்கிறார் அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க விஸ்வாவாசு வருஷம் ஆவணி வாசனுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம் அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள் அதாவது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை சொல்லுவோம் சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார் இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் கன்னியாராசியிலிருந்து அவர் வந்து துளாராசிக்கு போகிறார் சாரி சுக்ரன் இங்கே இருக்கார் சுக்ரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு ஆனால் மிதுனத்தில் இருக்கார் மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னிக்கு கடகத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு ஆனால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னிக்கு வந்து சுக்கரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார் புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு அதாவது நாலாம் இடத்துல அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கிறார் கடகத்தில் இந்த மாசத்தில் ஆரம்பிக்கிறார் அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னிக்கே சிம்மத்துக்கு போயிடுறார் இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சிம்மத்துக்கு போகிறார் இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார் இதுதான் இந்த மாசத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள் சரி இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் அன்பான மிதன ராசி அன்பர்களே மிதனம் அப்படின்னாலே அதிபதி புதன் புதன் அப்படின்னாலே அனலைசிங் கிரகம் பிளானட் அப்போ அவர் கொஞ்ச நாள் தான் உங்களோட ராசியில் இருந்துட்டு ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு வரார் சரி அதுலேயாவது இருக்காரா அப்படின்னாக்க அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு வரார் முயற்சி ஸ்தானத்துக்கு வரார் அப்போ உங்களுடைய ராசியில் ஏற்கனவே குருவும் சுக்கரனும் இருக்காங்க ராசியில் குரு இருந்தாச்சு அப்படின்னாலே வெற்றி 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 கேட்ட இடத்துல பணம் கிடைக்குமா பணம் கிடைக்கும் சரி நாம் எடுக்கின்ற முயற்சி முயற்சி ஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி இருக்கார் அடுத்தது ரெண்டாம் இடத்துல நாம் கொடுத்த வாக்குகளை நிறைவேறக்கூடிய காலகட்டங்கள் ஒரு சில பேர் சொல்லுவாங்க நான் உனக்கு அந்த டேட்டில் இத்தனை பணம் கொடுத்துட்றேன் அதை கொடுத்துட்றேன் இதை கொடுத்துட்றேன்னு அப்படி நினைக்கக்கூடிய மிதன ராசி என்பவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம் சரி அது மட்டுமா நீண்ட நாட்களாக இந்த மிதனராசியைச் சேர்ந்த நண்பர்கள் திருமணத்திற்கு உண்டான முயற்சிகளை எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்ப அந்த இடத்துல இருந்த குரு பகவான் சத சப்தம பார்வை பார்க்கறாரு நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஏதோ ஒரு தடங்கல்களும் ஏதோ ஒரு தாமதங்களும் வந்துகிட்டு இருந்த அத்தனை மிதன ராசி திருமணம் தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள் ஒரு சில இந்த மிதனராசியை சேர்ந்த நண்பர்கள் நானும் திருமணமாய் ரொம்ப வருஷம் ஆச்சு சாமி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருதி எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதனராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அதற்குண்டான வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்றது ஆவணி மாதம் அடுத்தது இந்த மிதனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் குழந்தைகளுக்காரர்களுக்கு மிதனும் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் புதன் புதன் அப்படின்னாலே கல்விக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம் அந்த கல்விக்காரகன் உங்களுடைய மூணாம் இடத்துல சூரிய பகவானோட இணைஞ்சி புதனும் ஆதித்யனும் ஆதித்யன் அப்படின்னா சூரியன் புதனும் ஆதித்யனும் இணைந்திருக்கிற யோகத்துக்கு பேரு புத ஆதித்ய யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படி ஏற்பட்ட மிதுனராசி என்பர்கள் ஐஐடி ஜேஇஇ நீட்டு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் மற்றும் மாநில அரசு உத்தியோகமான டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடியவங்க மத்திய அரசு உத்தியோகமான யூபிஎஸ்சி எழுதக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேருக்குமே இந்த ஆவணி மாதம் வெற்றி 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 விரும்பிய பல்கலைக்கழகங்கள் கிடைக்கும் எதிர்பார்த்தத்தோட அதிகமான மார்க்கு கிடைக்கும் இதில் இன்னொரு சில பேருக்கு பார்த்தோம்னாக்க ஒன்பதாம் இடத்துல ராகுவும் சேர்ந்திருந்து அந்த ராகுவையும் குரு பார்வையில் இருக்கிறதுனாலையும் அவர் ராசியில இருந்தே பார்க்கறதுனாலும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கு கல்வி பயில போகக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பா வாய்ப்புகள் கிடைக்கும் அவங்களுக்கு உண்டான பிஆர் விசா கிரீன் கார்டு இதுக்கு முயற்சி செய்கின்ற மிதுனமராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர தொழில் நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கு நல்லா இருக்கும் அது எப்படி சாமி அப்படின்னாக்க ஏழாம் இடம் அப்படின்றது பார்ட்னர்ஷிப்பு ப்ளஸ் பத்தாம் இடத்து அதிபதி குரு அவரே ராசியில் இருக்கிறாரு அப்போ தொழில் மூலியமாக ஃப்ரான்சிசி செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலங்களில் போய்ட்டு தொழில் தொடங்குறவங்களுக்கு அந்நிய என்ன டாலர் திருகாம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மிதுனராசி என்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்றமான மாதம் நம்ம எப்பொழுதுமே மாசாந்திர பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகமான சூரிய பகவான் மற்றும் அங்காரகன் மற்றும் புதன் சுக்கரன் இவங்க இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு என்னென்ன நற்பணங்களையும் என்னென்ன கழுவன்களையும் தருவார் அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் அஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது இந்த மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்த்தா இல்லையானால் ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்ரனே வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கே போகிறார் ஒரே ஒரு ஒரு வாரத்தில் இருபத்தஞ்சாம் அன்றைக்கே ரெண்டாம் இடத்துக்கு போயிட்றாரு பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு அப்படின்னா குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு குடும்பத்திற்காக கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணுவீங்க அதாவது வீட்டு வீட்டில் வந்து ஒரு மா அலங்கார பொருட்கள் வாங்குறது வீட்டில் வந்து மாடிஃபிகேஷன் பண்ணுறது இதெல்லாம் நல்லபடியாக வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் வந்தாச்சு ஏன்னா ராசியிலேயே வந்து உங்களுக்கு குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் புத பகவானும் இருக்கிறதுனால ராசிநாதனும் இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண பாகியம் உண்டு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அது தவிர பார்த்த இந்த மாதம் பிறக்கும்பொழுதே சுக்கிரனும் உங்களுடைய ராசியிலே இருக்காது ஒரு வாரம் வரணும் அது தவிர சுக்ரன் குடும்பஸ்தானத்திலேயும் வரும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது புதிய அதாவது அதாவது வேலையை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதுசாக கடன் வாங்குவீங்க அதாவது புதுசாக வீடு வாங்குறதுக்குன்னு புதிய கடன் வாங்குவீங்க ஏன்னா உங்களுடைய ஆறு பதினொன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் நாலாம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய கடன் உண்டு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமை இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதனான புதன் மூணாம் இடத்துக்கு போகிறார் இந்த மாதம் முக்கால்வாசி நாள் வந்து மூணாம் இடத்துல இருந்துட்றாரு அதனால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவங்க எழுத்து பணியில் இருக்கிறவங்க சார்ட்டட் அக்கௌண்டன்ஸு அக்கௌண்ட் சம்பந்தமாக இருக்கிறவங்க அதை தவிர லைப்ரேரியன் புத்தகம் சம்பந்தமான வியாபாரம் செய்பவர்கள் அதை தவிர ஆர்ட் டைரக்டர்ஸ்ஸு இதை தவிர பார்த்து இல்லையானால் என்ஜினியர் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியர் அதை தவிர இன்ஜினியரிங்கில் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸு இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுறவங்க ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் யோகம் வந்து பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அங்கே சரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்கிறது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகளை தள்ளி வைக்கணும் ஏன்னா சந்திரன்றவர் வந்து மதிக்காரகன்னு சொல்லக்கூடியவர் அவர் வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்க தவறான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அதாவது தள்ளி வைக்கிறது நல்லது ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக இருந்தீங்கன்னா அதுக்கு என்ன எளிய பரிகாரத்தை பண்ணிவிட்டு பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம ஐயா கிட்டே கேட்போம் ஐயா ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக விளக்கமாகவும் சொன்னீங்க அதாவது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐயா சொன்னது போல் மன கிளேசங்களை கொடுக்கக்கூடிய காலம் அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலரை சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்துல மன கிளேசங்கள் ஏற்படும் அந்த மன கிளேசங்கள் ஏற்படுற போது உங்களால் சரியான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலைய் தள்ளப்பட்டுருவீங்க அப்போ சரியான முடிவு எடுக்காதனால அதனால் பின்னாடி வந்து விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதனால தான் சில கருத்துக்கள் கொண்டு அதை வந்து அந்த நாட்களை வந்து தவிர்க்கணும்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அப்போ அது மாதிரி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாத்தையில் என்னென்ன நாட்கள் அப்படின்னு பார்க்குற போது நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் அப்புறம் வந்து ஆ அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமையில் காலையில் பதினொன்று ஐம்பத்தொம்பது வரைக்கும் இருக்குது அப்போது இந்த நாட்களை வந்து தவிர்க்கணும் இந்த நாட்களில் என்னென்ன தவிர்க்கணும் அப்படின்னு பார்க்குற போது அவசியம் பிரயாணங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறோம் அந்த பிரயாணத்தினால சில பின் விளைவுகள் வரும் அந்த விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காக தான் அதை தவிர்க்கணும்னு சொல்கிறோம் அதே போல் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் புதுசாக எதுவும் தொடங்க வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறோம் இதையெல்லாம் வந்து செய்கிறதுனால பின்னாடி தொந்தரவுகள் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம் ஐயா வந்து இதை தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருந்தால் என்ன செய்துட்டு போனால் சரியாக வரும் அப்படின்னு சொன்னாங்க இது அந்த அந்த காலகட்டங்களில் அன்றைய தினம் பயணம் கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற போது சந்திரனுக்கு உண்டானது வந்து பால் அந்த பால் மாத்திரம் அருந்திட்டு போனீங்கன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகள் கொஞ்சம் குறையும் அதே போல் இறைவன்கிட்ட போய்ட்டும் இதுமாரி நான் போயிட்டு வர்ற வரைக்கும் எனக்கு எந்த தொல்லையும் வரக்கூடாதுன்னு ஒரு இறைவனை நினச்சி உங்களுடைய குல தெய்வமாகவே இருக்கலாம் இஷ்ட தெய்வமாக இருக்கலாம் உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கோயிலாக இருக்கலாம் ஏதோ உண்டியல்ல ஒரு இப்போ ஒரு பதினோரு ரூபா போடுறேன் ஒரு அஞ்சு ரூபா காணிக்க போடுறேன் இப்படிங்கிறதையும் சொல்லிட்டு கூட போகலாம் அது மாதிரி போகிற போது அந்த அந்த கஷ்டங்கள் வந்து குறைவாக இருக்கும் ஆக இந்த பால் வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு போங்க ஏன்னா சந்திரனுக்கு உகந்தது வந்து பால் தயிர் இதெல்லாம் வந்து சந்திரனுக்கு உண்டானு அப்போ அந்த பால் தயிரை வந்து சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா அதனால் வரக்கூடிய கஷ்டங்கள் வந்து நீங்கிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதனால் அதை தவிர்க்க வேண்டியது மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய அஸ்டர் கே செய்யங்கர் அவங்க ஐயா மிதுன ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம் திருமண வாக்கியம் உண்டு குழந்தை பிராப்தி உண்டு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும் புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பதவி புகழ் அந்தஸ்து கூடக்கூடிய வாய்ப்பு உண்டு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் தந்தையின் உடல் நலத்திலையும் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மிதுன ராசிக்கு இந்த ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரி வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு பண வரவிற்கு பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் மாறுதல்கள் வரும் வேலையில் ஏற்றங்கள் வரும் நிச்சயமாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு வேலையின் மூலியமாக அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தீங்களேன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் அமையிறது தொண்ணூறு விழுக்காடுகள் இந்த மாதம் பெரிய ஏற்றத்தோடு அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் உடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்